வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் தோல்வி பயத்துல ஏடாகூடமா செஞ்சு சிக்குது. அதுவும் கடந்த 5-6 நாட்களாக தோத்து போவோன்னு தெரிஞ்ச இடங்கள்லாம் பொய்யும் புரட்டையும் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். ஆளுக்கு ஒரு பொய்யா சொல்லுவோம் அப்படின்னு பகுந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அஸ்ஸாம்ல தேர்தல் நடக்குது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் அஸ்ஸாம்ல நடக்கிறத ஒடுக்கணும், இஸ்லாமியர்கள் அதிகமா உள்ள பகுதியில அவங்கள ஓட்டு போட விடக்கூடாது அப்படின்றதுக்காக 7 ரயில்களை ரத்து செய்திருக்கிறது. சிக்கி சீரழியும், அது வேற விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தா உச்ச நீதிமன்றம் மோடிக்கு சல்யூட் அடித்திருக்கிறது. மோடி டம்முன்னு மோடி காலில் விழுந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மோடி என்ன எதிர்பார்க்கிறதோ அதவே தீர்ப்பா கொடுத்தா நம்ம அப்படித்தானே நினைக்க முடியும். EVM machine, VVPAT, அதுல அதை குறித்த ஒரு பெரிய வழக்கு ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த வழக்கையும் இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள காவிகள் குடுமி புடி சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காசு பிரிக்கிறதுல ஒருத்தர் ஒருத்தன் கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்கா ரோட்ல. இதுல மதுரை திருமங்கலம் பகுதியில ஒட்டப்பட்ட போஸ்டரு பிஜேபியை கேவலப்படுத்தி இருக்கு. பிஜேபிக்கு எதிராக பிஜேபியே ஒட்டிக்கிட்ட போஸ்டரு இன்னும் அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேசி ஆகணுங்க. இதுக்கு இடையில அதிமுக இருக்கிற நம்ம அண்ணன், அதுதாங்க மைக்க பார்த்தாலே சும்மா அதிர விடுவார்ல நம்ம ஜெயக்குமார் அண்ணன். ஜெயக்குமார் அண்ணன் மானாங்கனியா பேசியிருக்காரு. பொய் சொல்றதுக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணுமா, அண்ணாமலை கொடுத்துருவோம் அப்படின்னு அசிங்கப்படுத்தியிருக்காங்க. கரடியே காரி துப்புன மொமெண்ட் ஆயிப்போச்சு. இதை நாம பேசி ஆகணும் இல்லையா? முதல்ல உச்ச நீதிமன்றத்துல இருந்து வருவோம். உச்ச நீதிமன்றத்துல தொடர்ந்து நாம பல முறை அந்த வழக்கை குறித்து பேசியிருந்தோம். நிறைய கேள்விகளை உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக கேட்டிருந்தாங்க. பல்வேறு அமைப்புகள் விவிபேட்லையும் EVM மெஷின்லையும் என்னென்ன வகையில நம்பிக்கை இல்லாதன இருக்கு, அதெல்லாம் சரி பண்றதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலான்னு வழக்காடுனாங்க. அதை என்ன கேட்டாங்க அப்படின்னா, நாங்க விவிபேட் இருக்குல்ல, ஒப்புகை சீட்டு, அதை மக்கள் கையில கொடுத்துருங்க, நாங்களே அந்த சீட்டை எடுத்துட்டு போய் ஒரு பாக்ஸ்ல போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னும் நம்பகத்தன்மையாக இருக்கும் அப்படின்னாங்க. இன்னும் சிலரு பழைய மாதிரியான இந்த வாக்கு சீட்டு முறை வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, 100% இப்ப எப்படி ஓட்டுன்றீங்களோ அதே போல 100% ஒப்புகை சீட்டு எண்ணிட்டோம்னா அந்த வேரியேஷன் வர்ற இடத்துல நம்ம மறுதேர்தல் வைக்க முடியும், அப்ப தப்பு நடந்திருக்குன்றதை பார்த்து அதை சரி செஞ்சுக்க முடியும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க.
இதுல என்ன பண்ணாங்க உச்ச நீதிமன்றம், ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தினுடைய உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த மிஷின் எப்படி வேலை பார்க்குது, விவிபேட் எப்படி வேலை பார்க்குது, அப்புறம் EVM மெஷினுக்குள்ள எத்தனை சிப் இருக்கு, எக்ஸ்ட்ராவா ஏதாவது சிப்பை சொருகிறீங்களா, இப்படி ஏராளமான கேள்வியை கேட்டு ஒரு வாரமா ஃபுல்லா அது குறித்து தான் விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் கேட்டு முடிச்சோடனே ஓகே, அப்ப பிரச்சனை இல்லை, EVM மெஷினும் நல்லா தான் இருக்கு. ஒட்டு மொத்தமா நம்ம இந்த சிஸ்டத்தின் மேல குறை சொன்னோம்னா மக்களுக்கு வந்து தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி விடும் தீர்ப்புல சொல்லியிருக்கு. சிஸ்டத்து மேல நம்ம என்னங்க குறை சொல்றோம், சிஸ்டம் குறையா இருக்கே. நேத்தி நேரம் இங்க கேரளாவுல ஒரு ஓட்டு போட்டா 2 ஓட்டு வரலையா, அதை வீடியோவா எடுத்து வெளியிடலையா, அது இல்லைன்னு தேர்தல் ஆணையம் மறுக்குதா? அது மட்டும் இல்லைங்க, சென்னையிலையும் இதே போல நடந்தது. ஒரு ஓட்டு போட்டா யார் ஓட்டு போட்டாலும் அது தாமரைக்கு போற மாதிரி மூணாவது EVM machine, ரெண்டு இது முடிஞ்சிச்சு, மூணாவது மெஷினை தூக்கி வச்சா யார் போட்டாலும் தாமரைக்கு விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதை மறுக்குதா? இல்ல. சிசிடிவி கேமரா வச்சுக்கிட்டே தேர்தல் ஆணைய அதிகாரி வேணும்னே நல்ல ஓட்ட செல்லாத ஓட்டாக்குனாரே, அது இல்லைன்னு மறுக்க போறாங்களா? உச்ச நீதிமன்றம் எவ்வளவு கடுமையா அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு பேசினாங்க. அப்புறம் என்ன திடீர்னு வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லாதனவர், நம்பிக்கை இல்லாதனாலதானே நம்ம போட்டிருக்கோம், நம்பிக்கை இல்லாதானே வழக்கு போட்டிருக்கோம். அப்ப நீதிமன்றங்கள் மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளணும் அப்படின்றதா இதுல நம்ம புரிஞ்சுக்கிறது. பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு நாங்க உத்தரவிட முடியாது, அது எங்க கையில இல்ல, நாங்க அதுல தலையிட முடியாது அப்படின்றாங்க. அப்ப பழைய வாக்குச்சீட்டு முறையில தலையிடவே முடியாதுன்னா நீங்க ஏன் அந்த கேஸை நடத்தணும்னு இருக்குல்ல? அப்ப தேர்தல் ஆணையமும் மோடியும் முடிவு பண்றதா இந்த நாட்டினுடைய தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டா நம்ம தலைவிதியேன்னு உட்கார்ந்துருக்கலாம், இல்ல ஏறி அடிச்சு வாங்கடா அப்படின்னு பார்த்து சண்டையை கட்டிக்கலாம், சண்டை போட்டு வாழ்வா சாவா பாத்துக்கலாம். ரெண்டும் கட்டானா நடுவுல நிக்க வச்சுக்கிட்டு நமக்கு நம்பிக்கை தரும் நம்புற ஒரு குரூப் வந்து மீண்டும் மீண்டும் நமக்கு எதிரான ஒரு தீர்ப்புகளை கொடுக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. நாங்க VVPAT, control unit, EVM pad எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா வந்து சயின்டிபிக்கா தொழில்நுட்பமா செக் பண்ணிட்டோம், அதுல குற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீதிமன்றமே சொல்லுது. இதை எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிருக்கோம். EVM மெஷினை ஒரு தடவை இன்புட் பண்ணிட்டோம்னா அதை மாற்ற முடியாது அப்படின்னு நம்புறாங்க. அந்த இன்புட்ல பிரச்சனை வந்தா என்ன பண்றது? அந்த இன்புட்ல தப்பு செய்யற அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? இது குறித்து ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தி பேசவே இல்லை. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒருவேளை ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வர்றீங்க, நீங்க தோத்து போறீங்க, உங்களுக்கு இந்த தேர்தல் முறையில சந்தேகம் இருக்கு, ஓட்டு வேரியேஷன் வரும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, தேர்தல் ஆணையிட்ட ரிட்டர்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு இந்த ஓட்டு எண்ணிக்கை திரும்ப எண்ணுவாங்க. அதுக்கான காசு, அதுக்கான செலவு, அந்த தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான செலவு எல்லாத்தையும் அந்த கேண்டிடேட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தையும் நீதிமன்றம் சொல்லி இருக்கு. பணம் கட்டுனீங்கன்னா 5% வாக்குகளை, முழுசா கூட இல்ல, நீ பணம் கட்டிடலாம், ஆனா 5% வாக்குகளை எண்ணலாம்.
அதுல குளறுபடி இருந்தா நம்ம என்னன்னு நீதிமன்றத்துக்கு நீங்க வரலாம் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அப்போ திரும்ப காசு கட்டினாலும் 5% தான். அப்ப 5% எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எந்த தொகுதியில இருந்து ஆரம்பிக்கிறது, எந்த ஏரியாவில தப்பு நடந்துச்சு, நம்ம என்ன பண்ண, நம்ம சந்தேகப்படுறோம். அப்ப எனக்கு முழுமையா எண்ணும் போதான் என் சந்தேகம் தீரும். ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லை, 5% எண்ணுவாங்க. கூடுதலா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்திருக்கிறாங்க. என்னவா, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, ஒவ்வொரு சின்னத்திற்கும் தனியா பார்கோடு ஒண்ணு செட் பண்ணுங்க. நம்மலாம் சூப்பர் மார்க்கெட் போகும்போது ஒவ்வொரு பொருளையும் ஒரு சின்ன கோடு ஒட்டியிருப்பாங்க தெரியுமா, அதை ஸ்கேன் பண்ணோடனே வந்துடும். அது மாதிரி பார்கோடு வசதியை நீங்க செய்யுங்க, அதுக்கான ஏற்பாடு என்ன அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஆலோசிங்க. ஆக இந்த தேர்தலில் அது நடக்க போறது கிடையாது, பட் வருகிற தேர்தல் நடக்கிறதுக்கு ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலா ஒரு ஆலோசனை சொல்லிருக்காங்கன்னா, இனி வர்ற காலத்துல ஒப்புகை சீட்டு இருக்கு இல்லையா, அதையும் எலக்ட்ரானிக் மாதிரியே எண்றதுக்கான சூழலை உருவாக்குங்க. ஒப்புகை சீட்டை நம்ம இப்ப எண்றது இல்லை, வெறும் 2% 1% ஒரு தொகுதியிலே 5 5 சீட் இதைத்தான் வந்து நம்ம எண்றோம் ஒப்புகை சீட்டை. ஆனா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, வர்ற காலத்துல இந்த ஒப்புகை சீட்டையும் எலக்ட்ரானிக் சிஸ்டத்துல ரிசர்வ் பண்ணி வை, சேவ் பண்ணி வை, சேவ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதையும் சேர்த்து என்ன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வகையில பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சுங்க, எல்லா விஷயங்களையும் சேவ் பண்ணி வைக்கிறதுக்கான எத்தனையோ சிப்பு வந்துருச்சு. இந்த தேர்தல் ஒப்புகை சீட்டையும் அதே மாதிரி ஒரு கணினிமயமாக்கப்பட்ட சிப்ல சேர்த்துட்டு அதையும் சேர்த்து எண்ணுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அதை நம்ம வரவேற்கிறோம். இப்ப பண்ணலனாலும் இனி வர்ற காலத்திலேயாவது அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். தேர்தலில் வந்து தோல்வி அடைந்தவர்கள் மைக்ரோ கண்ட்ரோலரை ஆய்வு பண்றதுக்கு, அங்க இருக்கிற மைக்ரோ கண்ட்ரோலரை ஆய்வு பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இது எந்த இடத்துல ஆய்வு பண்ண முடியும்னு நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இது மாதிரி பல இடங்கள்ல தேர்தல் ஆணையர்கள், தேர்தல் அதிகாரிகள் தனக்கு யாருக்கு ஹெல்ப் பண்ணணுன்றவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் வேடிக்கைப்பட்டு வரட்டி விட்டுருக்குறாங்க. சோ இவங்க கிட்ட இவ்வளவு நியாயம் இருக்குமான்னு தெரியல. ஆக மொத்தம் எல்லா வழக்குகளையும் தூக்கி தெருவுல போட்டுட்டு ரொம்ப தெளிவா மோடிஜி குளிரும்படியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பதா இருக்கு, ஒரு அவநம்பிக்கையை தரத்தான் எனக்கெல்லாம் இருக்குங்க. இதோட நீங்க பாத்தீங்க அப்படின்னா வடக்க போனீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாவது கட்ட தேர்தல் கேரளால நடக்குது, கர்நாடகத்தில் நடக்குது, வடக்கு நிறைய இடங்கள் நடக்குது. அதே மாதிரி அஸ்ஸாம்ல நடக்குது. அஸ்ஸாம்ல பெருவாரியாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்க புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லாம் நேத்து வர வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு காலையில இருந்து நேற்று ராத்திரில இருந்து ட்ரெயின்ல பிடிச்சி அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஜதிகா லம்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல சரக்கு ரயில் கவிழ்ந்துருச்சுன்னு ரயில்வே துறை அறிவிச்சிருக்கு.
ஜதிகாலம்பூர்ல ரயில் தடம் உறைஞ்சிச்சா, சரக்கு ரயில் தடம் உறைஞ்சிச்சா, அதனால 7 ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அந்த வழியில போகிற அல்லது அந்த பகுதியில போகிற ரயில்கள்லாம் எங்க போகும்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கில்சார் கரீம்கஞ்ச் என்கிற பகுதிக்கு போற ட்ரெயின். இந்த கில்சார் கரீம்கஞ்ச் ரெண்டும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி, இஸ்லாமியர்கள் தொழிலாளர்களா புலம்பெயர் தொழிலாளர்களா அதிகமாக வாழக்கூடிய பகுதி. ஏற்கனவே அஸ்ஸாம்ல பிஜேபி மண்ணை கவ்வும் என்று புள்ளி விவரங்களும் நடப்பு விஷயங்களும் தெரிவிக்கிறதுனால காவிகள் ரொம்ப டாக்டிவா ரொம்ப புத்திசாலித்தனமா 7 ரயில்களை தடை பண்ணிட்டாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, மாற்று பாதையில விடு, நீ யோகியனா இருந்தா மாற்று பாதையில விடு. அப்ப தேர்தல் ஆணையம் வேடிக்கை பாக்குது, காவிகள் இறங்கி அடிக்கிறான். இஸ்லாமியர்களை ஓட்டே போட விடாம வைக்கிற அளவுக்கு அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த கூடாரமா காவி கும்பல் இருக்கு. அதனுடைய தலைவரா மோடி இருக்காரு. அப்ப இந்த கேடுகட்டத்தனத்தை தேர்தல் ஆணையம் எடுத்து கேட்க வேணாமா? ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு தேர்தல் ஆணையம் கேட்கணும்ல. 100% வாக்குப்பதிவு நடத்தணும்னு வாய்கிழிய பேசிட்டு இருக்கிற தேர்தல் ஆணையம் இந்த மக்களை அழைத்து போய் ஓட்டு போட வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை முன்னெடுத்தாங்க? இல்ல. அப்ப தெளிவா இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களை வாக்கு போட விடாம ஆக்குவதன் மூலமாக அந்த பகுதியில தங்கள் செல்வாக்கை உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு பேசுறாங்க. ஆனா மக்கள் ஒருபோதும் அப்படி இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காகவே வட இந்திய மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த கும்பல் புரிஞ்சுக்கும். இதுக்கு இடையில தாங்க பயங்கரமா ஒரு போஸ்ட் ஒட்டப்பட்டு கதற விட்டுருக்காங்க அண்ணாமலையை. யாரு? பிஜேபி காரர்களை. விருதுநகர் மாவட்டத்தினுடைய தேர்தல் பணிக்குள்ள இருந்த 4 முதலைகள், பண முதலைகள் காசை புடுங்கி தின்னுட்டு இந்த இதுல பூத்துல உட்காந்துருப்பாங்க இல்லையா, பூத் ஏஜென்ட்ஸ், வாக்கு சாவடியில இருக்கிற பூத் ஏஜென்ட்ஸ்க்கு பணமே கொடுக்கல. பொதுவாகவே அவங்களுக்கு பேனா, பேப்பரு, சாப்பாடு, தண்ணி எல்லாம் வாங்குறதுக்கு கொடுப்பாங்க. 30,000ல இருந்து 25,000 அந்தந்த கட்சியினுடைய வெல்த்துக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது 5 ரூபா கொடுக்காம மொத்த காசையும் இந்த கும்பல் பேரை அனுப்பியிருக்காங்க. இந்த தேர்தல் பணிக்குழு கும்பல் அங்க ராதிகா தானே நிக்கிறாங்க, நாங்க ஏன் செலவழிக்கணும்னு தேர்தல் பூத்துல உட்கார்ந்திருந்த ஆளுகளுக்கே காசு கொடுக்காம விட்டுருக்கானுங்க. அது கடுப்பாய் போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்க. யார் யாரு எங்களுக்கு காசு தரலன்னு போஸ்ட் அடிச்சே ஒட்டி இருக்கிறாங்க. தேர்தல் பணிக்குழு அமைப்பாளர் வெற்றிவேலு அவரு, அப்புறம் மதுரை மேற்கு மாவட்ட தலைவரா இருக்கக்கூடிய சசிகுமார், செயலாளரா இருக்கக்கூடிய சின்னச்சாமி, செயற்குழு உறுப்பினரா இருக்கக்கூடிய அருளப்பன், இந்த 4 பேருடைய போட்டோவோட அவங்க பேரோட அவங்க என்ன பொறுப்புல இருக்கிறாங்கன்னு 40 லட்சம் ரூபாயை இந்த 4 பேரும் சேர்ந்து ஆட்டைய போட்டானுங்க, ஒதுக்கல அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டி பரபரப்பை உருவாக்கி இருக்கிறார்கள்.
இதுக்கு இடையில சென்னையில வேற ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்னவா, மாவட்ட செயலாளரு வந்த காசை பூரா வாயில போட்டுட்டாரு, எங்களுக்கு 10 ரூபா கொடுக்கலன்னு சொல்லி பிஜேபி காரர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாங்க. இந்த கொலை மிரட்டலுக்கு பயந்து போய் துறப்பாக்கம் காவல் நிலையத்துல முத்துமாணிக்கம் என்கிற பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் போய் ஐயா காப்பாத்துங்கன்னு கதறி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கதறின பிறகு 2 பேர் பிஜேபி காரங்களவே கைது பண்ணி 3 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்கிறாங்க. சோ காசு பிரிக்கிறதுல அது பிள்ளையார் சுத்தியா இருந்தா கூட காசு பிரிக்கிறதுல 2 பேரை குத்துவானுங்க. அது காவிகள் நல்லா செய்வா. பிள்ளையார உட்கார வச்சுட்டு பின்னாடி முதுகு பின்னாடி உட்காந்து தண்ணி அடிக்குங்க. அதுக்கப்புறம் காசு பிரிக்கிறதுல சண்டை வந்து பல கொலை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு தேர்தலில் பணம் பிரிக்கிறத வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கொலை மிரட்டல் பண்ணிக்கிட்டு போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கு. இதுதான் பிஜேபியினுடைய அரசியல். பிஜேபிக்கு எந்த விதமான குறைந்தபட்ச அரசியல் ஞானமோ அல்லது அரசியல் சித்தாந்த தெளிவோ இல்லை. இதுங்க கிரிமினல்ஸை கூப்பிட்டு உட்கார வச்சு காசு பங்கிட்டுட்டு வாயில போட்டுக்கிட்டு நாங்களும் கட்சியில இருக்கோம் அப்படின்னு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. இதத்தான் எங்க அண்ணன் பார்த்தாரு. யாரு மைக்கு கிடைச்சா சும்மா அதிரடியா பேசுறவரு அதிமுகவினுடைய இடி மின்னல் எங்க அண்ணன் ஜெயக்குமார் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காரு? கரடியே காரி துப்புன மொமெண்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு நடந்து போச்சு. அண்ணாமலை அசிங்கப்படுத்தப்பட்டாருன்னு சொல்ல மாட்டேன், புளிச்சுன்னு துப்பப்பட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். அதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அண்ணன் வச்சு வாங்கியிருக்காரு. என்னவா எங்க அண்ணாமலை மாதிரி உலக பொய்யன் ஊர்ல இல்லைங்கன்னு இருக்காரு. அது ஊருக்கே தெரிஞ்சதான். அண்ணன் இன்னைக்கு தெளிவா வெளிப்படையா சொல்லிட்டாரு, அண்ணாமலை மாதிரி ஒரு பொய்யனை எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சொல்றாரு, ஒருவேளை ஆஸ்கார் அவார்டு கொடுக்கறதா இருந்தா அதிகமா பொய் சொன்னா அண்ணாமலைக்கு தாங்க ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. அண்ணாமலை கும்பல் கதறுது, ஒரு நம்ம அதிமுக கிட்ட திட்டு வாங்குற அளவுக்கு நம்ம நிலைமை போயிருச்சே மாப்பிள்ளான்னு கதறிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு பிட்ட போட்டாரு பாருங்க, நேரா ஸ்ட்ரெயிட்டா மோடி தான் அடி. அடுத்தடி மோடி என்ன பண்றாரு, இஸ்லாமியர்களை இரண்டாம் பட்சமாக பார்த்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரத்தை மூண்ட விடுகிற மோடியினுடைய இந்த பேச்சு இழிவானது. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுல அடிச்சு சரியா வார்த்தையை பயன்படுத்துது அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தான். தரம் தாழ்ந்த பேச்சு இந்த பேச்சு அப்படின்னு அடிச்சு ஓட விட்டுருக்காரு. நமக்கு என்னங்க, தமிழ்நாட்டுல காவிகளை யார் அடிச்சாலும் அவங்கள பாராட்டுறது நம்ம பொழப்பு இல்லையா? அந்த வேலையை நம்ம நல்லா செய்வோம். ஆக 1000 உள்ளடி வேலைகளை செய்தாலும் காவிகளை கடைசி நிமிஷத்துல வேரோட தூக்கி எறிகிற வேலையை மக்கள் இறங்கி செய்வார்கள். அதுதான் கண்ணு முன்னாடி தெரியுது.